இன்றைய Seithigalai Urakka Solvom.
இணைத்துக் கொள்கிறார்கள். அவர்கள் அவர்களை மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் ராமநாதபுரம் ஒன்றிய கழகத்தின் சார்பாகவும் வருக வருகின்ற வரவேற்று இந்த இந்த நிகழ்வுக்கு முத்துமுருகன் அவர்களை வரவேற்புரையாற்றுமாறு அன்புடன் வேண்டி விரும்பி
மிகு அண்ணன் அவர்கள் தலைமையிலே சென்னையிலே சென்று அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையை ஏற்று கழகத்தில் இணைத்துக் கொண்டேன். ஆனால் என்னுடன் பயணித்த ஒன்றிய கழக நிர்வாகிகள் அவர்களை
இயக்கத்திற்காக நீங்க வந்திருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எதிர்காலம் உண்டு. ஏன்னு சொன்னா இந்த பூத் கமிட்டி மட்டும் கிடையாது, பூத் கமிட்டி மாதிரி இந்த குழுவை ஆரம்பிச்சீங்கன்னா உங்க பகுதிக்கும் அந்த மகளிருக்கும் இருபத்தஞ்சு லட்ச ரூபா மானியத்தை நாங்கள் கொடுப்போம்னு சொல்லி திட்டத்தை கொண்டு வராங்க. கண்டிப்பாக முதலமைச்சராக மீண்டும் வரும் வருஷத்துல இந்த பகுதியில அத்தனை திட்டங்களும் கொண்டு வருவதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். அதுபோக இன்றைக்கு சிறப்பாக ஏற்பாடு பண்ணிய திருப்பி அவர் தான் சொன்னார், இன்னும் காலம் நிறையா கொடுத்தீங்கன்னா இன்னும் பண்ணலானே சொன்னார். கண்டிப்பாக இன்னும் ஒரு கூட்டம் சிறப்பாக உங்களுக்கு ஒரு டைம் ஒதுக்கி அது நாங்கள் தர்றோம். அந்த பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் டைம் எடுத்து சிறப்பாக பணியாற்ற வேண்டும். இந்த பணி உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு எதிர்காலத்திலே அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் ஒரு
நமது ராமநாதபுரம் ஒன்றிய கழகத்தின் சார்பாக வழக்கறிஞர் முத்துமுருகன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள்.
அதற்கு அடுத்ததாக தொடர்ந்து செயலாளர் அதற்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. கீழே இருங்க, எல்லாரும் கீழே இருங்க. மாவட்ட மகளிரை தேடி புரட்சி தலைவி அம்மா எப்படி மகளிருக்கு செஞ்சாலும் அவர் அதே போன்று நமது எடப்பாடி கொஞ்சம் மூத்த நிர்வாகிகள் எல்லாம் முன்னால் வச்சுருவாங்க. அண்ணன் தாஸ்மா குமார் அவர்கள் வேற யாராவது
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.